ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நாலு சதுரத்த பஞ்சரை என துவங்கும் சிதம்பரம் திருப்புகழ், பாகேஸ்ரீ ராகம், சதுஸ்ர ரூபக தாளம்.
நாலு சதுரத்த பஞ்சரை மூல கமல திலங்கிய நாடியினடத்தி மந்திர பந்தியாரே.
நாலு சதுரத்த பஞ்சரை
மூல கமல திலங்கிய நாடியினடத்தி பந்தியாரே.
மந்திர
நாரணபுரத்தில் விந்துவினூடுரகிணக்கி நன்சுடனாரிசை நடத்தி மண்டல சந்தியாரு.
நாரணபுரத்தில் இந்துவினோடுரகிணத்தி
நன்சுடனாரிசை நடத்தி மண்டல சந்தியாரு. கோலமும் உதிப்ப கண்டுள நாளினை மறித்திதம் கோவென முழக்கு சங்கொலி விந்து நாதம்.
கோலமும் உதிப்ப கண்டுள நாளினை
மறித்திதம் பெரு கோவென முழக்கு சங்கொலி விந்து நாதம். கூடிய முகப்பில் இந்திர பான அமுதத்தை உண்டொரு கோடி நடன பதம் சபை என்று சேரு.
கூடிய முகப்பில் இந்திர பான அமுதத்தை உண்டொரு கோடி நடன பதம் சபை
என்று சேரு. ஆலமலருற்ற சம்பவி வேரிலி குல கொழிந்தில் காரண தலை கலங்கொடி செம்பொன்வாசி.
ஆலமலருற்ற சம்பவி வேரிலி குல கொழுந்தில் ஆரண தலை கலங்கொழி செம்பொன்வாசி.
ஆணவ மயக்கமும் கலிகாமிய மகற்றி எந்தனை ஆளுமை பரத்தி சுந்தரி தந்த
ஆணவ மயக்கமும் கலிகாமிய மகற்றி
எந்தனை ஆளுமை
சுந்தரி தந்த
வேலதை எடுத்துமிந்திரர் மார்விதி பிழைக்க வஞ்சகர் வீடெறி கொளுத்தியன் கடலுண்ட வேல.
வேலதை எடுத்தும் இந்திரர் மார்விதி பிழைக்க வீடெறி கொளுத்தியன் கடலுண்ட வேளா.
வஞ்சகர் வேத சதுரத்த தென்புலி ஊருரை பொருத்தி பங்கின வீறு நடன கிசைந்தருள் தம்பிரானே.
வேத சதுரத்த தென்புலி ஊருரை பொருத்தி பங்கின வீறு நடன கிசைந்தருள் தம்பிரானே.
கூடிய முகப்பில் இந்திர வான அமுதத்தை உண்டொரு கோடி நடன பதம் சபை என்று சேவே.
கூடிய முகப்பில் இந்திரவான அமுதத்தை உண்டொரு கோடி நடன பதம் சபை என்று சேவே.
வேத சதுரத்த தென்புலி ஊருரை பொருத்தி பங்கின வீறு நடன கிசைந்தருள் தம்பிரானே.
வேத சதுரத்த தென்புலி ஊருரை ஒருத்தி பங்கின வீறு நடன கிசைந்தருள் தம்பிரானே.
நாலு சதுரத்த என துவங்கும் சிதம்பரம் திருப்புகழ். நாலு சதுரத்த பஞ்சரை மூல கமலத்தில் அங்கியை நாடியின் நடத்தி மந்திர பந்தியாலே. மூல கமலத்தில் அங்கியை மூலாதார கமலத்துள்ள அக்னியை நாற்சதுர பிரம்மபீடமாகிய சம்ஹார கிரமத்தின் அஞ்சாம் வீடாகிய சுவாதிஷ்டானத்தில் செல்லும்படி மந்திர ஒழுங்கினாலே சுழிமுனை நாடி மார்க்கத்திலே செலுத்தி நாரணபுரத்தில் இந்துவின் ஊடுற இணக்கி நன்சுடர் நாரிசை நடத்தி மண்டல சந்தி ஆறில். நாரணபுரத்தில் விஷ்ணு வீடாகிய மணிபூரகத்தில் உள்ள அர்த்த சந்திராகாரமாகிய விஷ்ணு பீடத்தில் பொருந்த சேர்த்து நல்ல சுடர் தோன்றும்படியாக இசை நடத்தி அநாகதம் முதலிய மற்ற ஸ்தானங்களிலும் இணங்கி நடத்தி மண்டல சந்தியாரில் அக்னியாதிய மும்மண்டலங்களிலும் சந்தித்துள்ள ஆறு ஆதாரங்களிலும் பொருந்திய கோலமும் உதிப்ப கண்டுள நாளினை மறித்து இதம்பெரு கோவென முழக்கு சங்கொலி விந்துநாதம். ஆங்காங்கே விநாயகர், பிரம்மா, திருமால், ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன் ஆகிய தெய்வ உருவங்கள் பிரசன்னமாக அவர்களை தரிசித்து ஒவ்வொரு சுவாசத்திலும் வெளியே ஓடி நஷ்டமாகும் 4 அங்குல பிராணக்கலையை கழியாதபடி நிறுத்தி இனிமையாக கோ என்று அலை ஓசை போல முழங்குகின்ற சங்குதோணியாகிய ஒளி ஒலி சேர்க்கையாகிய சப்தம் கூடிய முகப்பில் இந்திரவான அமுதத்தை உண்டு ஒரு கோடி நடனப்பதம் சபை என்று சேர்வேன். கூடி முழங்கும் இடத்தில் நிலை பெற்று இந்திரன் அமுதத்தை உண்டு சுகித்திருப்பது போல இந்த யோக அமிர்தத்தை அனுபவித்து எண்ணற்ற வகையிலே நடனம் புரியும் குஞ்சிதபாத திருச்சபையை எப்போது அடைவேன்? ஆலமற்ற உற்ற சம்பவி வேரிலி குலக்கொழுந்திலி ஆரணர் தலை கலங்கொழி செம்பொன் வாசி. ஜலத்தை கைகளிலே இருந்து நதிகளாக பெருக விரித்த சாம்பவி, ஆதி அந்தமற்றவள், பிரம்மனின் தலை ஓட்டை பிக்ஷா பாத்திரமாக கொண்டவள், செம்பொன் போன்ற மென்மையான குணமுடையவள். ஒரு சமயம் பார்வதி தேவி சிவபெருமானின் கண்களை தன் கைவிரல்களால் மூட உலகம் முழுவதும் இருண்டு விட்டது. பரமன் தன் நெற்றிக்கண்ணை திறந்து ஒளிபரவச் செய்தார். அந்த வெப்பத்தால் அம்பிகையின் 10 விரல்களிலிருந்து தோன்றிய வேர்வை நீர் 10 நதிகளாக பெருக்கெடுத்து ஓடின. ஆணவ மயக்கமும் கலிகாமியம் அகற்றி எந்தனை ஆள் உமை பரத்தி சுந்தரி தந்த சேயே. என்னுடைய அகங்காரத்தையும் மருளையும் தோண்டி எடுத்து மூவாசைகளையும் நீக்கி என்னை ஆண்டு கொண்ட உமா பராசக்தி அழகி பெற்ற குழந்தையே, வேலதை எடுத்தும் இந்திரர் மால் விதி பிழைக்க வஞ்சகர் வீடு எரிகொளுத்தி எண்கடல் உண்ட வேலா. வேல் ஏந்தி இந்திரன் திருமால் பிரம்மன் உயிர் பிழைக்கும்படி கபட அரக்கர்களின் இல்லங்களை நெருப்பிலிட்டு மேலான கடல்களை வற்றச் செய்த வேலாயுதா. வேத சதுரத்தர் தென் புலியூருவரை ஒருத்தி பங்கினர் வீறு நடனர்க்கு இசைந்தருள் தம்பிரானே. 4 வேதங்களுக்கும் தலைவர் அழகிய சிதம்பரத்தில் வாழும் தேவிபாகர் ஆகிய ஆனந்த நடராஜருக்கு மனம் ஒப்பி உபதேசம் செய்த பெருமாளே, எண்ணற்ற வகையிலே நடனம் புரியும் குஞ்சிதபாத திருச்சபையை எப்பொழுது அடைவேன்?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.